அவர் எப்ப வருவார்னா காத்திருக்கும் போது தான் வருவார். காத்திருக்கிறோமா? குறித்த காலத்துக்கு தரிசனம் நிறைவேறும்படியாய் அவருடைய பலத்த கையில் அடங்கியிருங்கள். காத்திருக்கிறோமா? காத்திருந்தாதான் கர்த்தர் வந்து உங்க திக்கற்ற நிலைமையை மாற்றுவார். பலர் நினைக்கிறோம் கூப்பிட்ட உடனே வந்துருவார். பல நேரத்துல நமக்கு என்ன செய்வார்னா ரெட் சிக்னல் போடுவார். பல நேரத்துல நமக்கு வெயிட்டிங் சிக்னல் காட்டுவார். நிறுத்து, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு நிறுத்துவார். அப்படி வெயிட் பண்ற நேரத்தில் நம்ம வெயிட் பண்றோமா? வெயிட் பண்றவங்களுடைய வாழ்க்கையில தான் கர்த்தர் திக்கற்ற நிலைமையை மாற்றுவார். பல நேரத்தில் காத்திருக்கிறதே இல்லை, கடவுள்கிட்ட கொடுக்கறது இல்லை, தானா வாழ்க்கையை எடுத்துறது, தானா கையில எடுத்து என் வாழ்க்கை நான் வாழ்றேன் பாரு, நான் என்ன செய்யறேன் பாருன்னு சொல்லி பல வாலிப பிள்ளைங்க முதற்கொண்டு பல வாலிப பிள்ளைங்க செய்யற காரியம் அதுதான். என் வாழ்க்கை நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லி யாரையோ கூட்டிட்டு ஓடிடுறாங்க. யாரையோ கூட்டிட்டு ஓடிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சரியான பாதையில நீ போனனா உனக்கு பிரச்சனை கஷ்டம் வராது. கர்த்தருக்கு காத்திருந்தனா கர்த்தர் சரியான நேரத்தில் உனக்கான எதிர்காலத்தை, உனக்கான வாழ்க்கை துணையை, உனக்கான காரியத்தை, உனக்கான வேலையை, உனக்கான வசதியை கர்த்தர் காத்திருக்கும் போது சரியான நேரத்தில் கொடுப்பார்.